இம்மா, உள்ள கை விடாதீங்க, உள்ள கை விடாதீங்க, பண்ணாதீங்கம்மா. அதுங்க நிக்குதுங்க, அது கொடுக்குறியா? ரெண்டு பேர் நிக்குதுங்க பாரு. பாப்பா. பாப்பா.
யூடியூபர் இர்பான் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி ஒரு பரிசளிப்பு நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அது எப்படின்னு சொன்னால், கார்லேயே போய் பரிசு கொடுத்துருக்குறாங்க. அது கார்லேயே போய் கொடுக்கறது வந்து பெரிய பெரிய அமைச்சர்களோ அவங்கள கூட செய்ய மாட்டாங்க. எந்த நடிகரும் போய் காரில் போய் பரிசு கொடுக்குற மாதிரி இல்லை. இல்லை, இவர் வந்து அவங்களையும் மீறிட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு வசதி இருக்குதா, இல்லை ஆணவம் அந்த அளவுக்கு இருக்குதா அப்படிங்கிறது தெரியலை. அவர் அரசியல் தலைவர்கள், ஆளுங்கட்சி, அவர் வந்து முதல்வர் குடும்பத்தோடு நெருக்கமாக இருப்பதால் இப்படி செய்கிறாரா, இல்லை என்றால் ஆணவத்தின் உச்சிக்கு அவர் சென்று விட்டாரா என்பதெல்லாம் புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் அவருக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குறீங்கன்னா, ஒரு இடத்துல கொடுக்குறீங்கன்னா காரை நிப்பாட்டி இறங்கி ஒரு கியூ அரேஞ்ச் பண்ணி அது வரிசையாக அவங்களுக்கு மக்களுக்கு கொடுங்க. அதை நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் இஷ்டத்துக்கு அந்த இடத்துக்கு போகக்கூடாது. நான் இந்த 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 இடத்துல வந்து நாங்கள் இது பண்ண போகிறோம், நிகழ்ச்சி பண்ண போகிறோம், நிகழ்ச்சி பண்ணி உதவி மக்களுக்கு உதவி பண்ண போகிறோம்னு ஒரு நிகழ்ச்சியை வச்சு கொடுங்க. அதான் மரியாதையாக இருக்கும். இது என்னன்னா, தமிழக மக்கள் வந்து ஏதோ பிச்சைக்காரங்க மாதிரியும் நீங்கள் பாரி வள்ளல் மாதிரியும் நினச்சிக்கிட்டு கார்லேயே இருந்து கொடுக்குறீங்க, அப்புறம் அவங்க இடிக்கிறாங்க அப்படிங்கிறீங்க. கார்லேயே கொடுத்துன்னா சன்னல் வழியாக வாங்கும்போது இடிக்கத்தான் செய்வாங்க. அது சொல்லி என்ன ஆக போகுது? இல்லைன்னா நீங்கள் இறங்கி போகிற அளவுக்கு உங்களுடைய உடலை வந்து குறைச்சிக்கோங்க. ஈஸியாக இறங்கிக்கலாம். நீங்கள் உடம்பையும் குறைக்க மாட்டீங்க, உங்கள் செயலையும் நிறுத்த மாட்டீங்க. அதனால் இனிமேலாவது மக்களை வந்து ஒரு பிச்சைக்காரங்களாக நினைக்காதீங்க. நினச்சி நீங்கள் செய்கிறதெல்லாம் அப்படி தான் தெரியுது. எதை வச்சு நான் சொல்கிறேன்னா, அந்த அந்த வருது பாருங்க, ரெண்டு ரெண்டு வருது பாருங்க, நிறுத்துங்க, அதை அந்த அதுகளை கொடுத்து முதல்ல அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஒருமையிலேயே பேசுகிறீங்க. அதே நேரத்தில் ஒரு நாகரிகமான பேச்சையே உங்கள்கிட்ட எதிர்பார்க்க முடியல. நீங்கள் வீட்டில் எப்படினாலும் பேசிட்டு போங்க, வெளியில் வரும்போது நாகரிகமாக மரியாதையாக தமிழ் மக்களுக்கே உரித்தான மரியாதையை வழங்கி வாங்க போங்கன்னு பேசுங்க யாரையும். அதை முதல்ல படிங்க. பணம் மட்டும் உங்களுக்கு உங்களுடைய தகுதியை நிர்ணயம் பண்ணிடாது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். தகுதி வந்து இயற்கையிலேயே வரணும், உங்களுடைய நடவடிக்கையிலேயே வரணும். நீங்கள் மக்களை சந்திக்கிறதுல இனிமேலாவது காரில் இருந்துக்கிட்டு உங்களுடைய இந்த ஆணவ போக்கெல்லாம் காட்டாதீங்க. அது தமிழர்களுக்கு பிடிக்காது, யாருக்குமே பிடிக்காது. பொதுவாக உதவி செய்கிறது நாங்கள் தப்புன்னு சொல்ல முடியாது, அதை தடுக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா மதத்துலையுமே சொல்லியிருக்கு. உதவி செய்பவர்களை தடுப்பது பாவம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நான் உங்களை உதவி செய்ய வேண்டாம்னு சொல்லலை, செய்ய வேண்டிய முறையில் செய்ய வேண்டிய உதவியை மக்களுக்கு செய்யுங்கள். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.